ஸோ இந்த பிக் பாஸ் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லா போட்டியாளர்களுமே வந்துட்டு லைவ் இன்டர்வியூஸ் இந்த மாதிரியா வந்துட்டுருக்குறாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நிக்ஷனுமே வந்துட்டு இன்டர்வியூஸ் வந்துட்டு கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதில் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்குள்ளே தான் நடந்துக்கிட்ட விதம் குறித்தும் தனக்கு ரசிகர்கள் கொடுத்த ஆதரவு குறித்தும் அந்த பேட்டியில் வெளிப்படையாகவே பேசியிருக்கிறாரு. அதோட அந்த நிகழ்ச்சியில் உள்ளே நடந்த பல நிகழ்வுகள் குறித்தும் Nixen அதில் வெளிப்படையாக பேசியிருக்கிறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ்க்கு அப்புறமா தான் யார்கிட்ட எல்லாம் பேசினேன், என்ன பேசினேன் அப்படிங்கிறத பற்றியும் Nixen அதில் சொல்லியிருக்கிறாரு. ஸோ என்ன இது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துட்டு இதில் நம்ம பார்க்கலாம். அதில் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் யார் உண்மையாக இருந்தாங்க, யார் பொய்யா இருந்தாங்க அப்படிங்கிற கேள்விக்கு Nixen யாராலையும் கடைசி வரைக்கும் பொய்யா இருந்துட முடியாது, அதனால் உண்மையாக இருந்தாங்கன்னு சொல்ல முடியாது. சில இடங்களில் சிலர் பொய்யாவும் சில இடங்களில் சிலர் உண்மையாகவும் கூட இருந்திருக்கிறாங்க இந்த மாதிரியா வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. அண்ட் அதே போல் எனக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வலிமையானவங்க யார் அப்படிங்கிற மாதிரியா தெரியாது, அதை நீங்கள் எப்படி முடிவெடுப்பீங்க, டாஸ்கில் யார் வலிமையானவங்க, பேச்சு திறமையில் யார் வலிமையானவங்க, அதே போல் வார இறுதியில் அதிகமான கைத்தட்டல் வாங்குறவங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் மக்கள் தேர்வு செய்யப்பட்டு வெற்றி பெற்ற Archana அக்கா தான் என்னை பொறுத்த வரைக்கும் வலிமையான போட்டியாளர் இந்த மாதிரியா பேசியிருக்கிற Nixen உள்ள நடந்த சச்சரவுகளை எல்லாமே மறந்துட்டு Archana வை பெருந்தன்மையாக பாராட்டியிருக்கிறாரு. அதே போல் வாழ்க்கையில் ஒவ்வொரு படிக்கட்டில் நிற்கும் போதும் ஒவ்வொரு நபரை நம்ம சந்திக்கிறோம். அப்படிதான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நான் சந்தித்த நபர்களுமே இருந்தாங்க. பலவிதமான கலை சார்ந்தவங்க, அவங்க தேவைக்காக கேமராவுக்காக நடந்துக்கிட்டதையும் நான் பார்த்தேன். ஏற்கனவே என்னோட பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட எல்லா போட்டியாளர்களுக்குமே வெளியில் ஒரு பிரபலம் இருந்துச்சு. அவங்களுக்கு கேமரா முன்னாடி எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது தெரியும். பட் எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ இதில் எதுவுமே எனக்கு தெரியாமல் தான் நான் அங்கே போயிருந்தேன். ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே நிறைய விஷயங்களை நான் கற்றுக்கிட்டு இருபத்தி மூணு வயசில் எனக்கு கிடைத்த அனுபவம் ரொம்பவே பெரியது இந்த மாதிரியா Nixen சொன்னார். அதோட மாயாவையும் ரொம்பவே பாராட்டியிருக்கிறாரு. எனக்கு ஒரு கலைஞராக மாயாவை ரொம்பவே பிடிக்கும் இந்த மாதிரியா சொன்ன Nixen இந்த பிக் பாஸ் சீசன் செவனில் உண்மையாக மாயா இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லலாம். அதே போல் மாயா அளவுக்கு யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லியிருக்கிறாரு. எல்லாரும் ஏதோ ஒரு இடத்துல மா தடுமாறி இருக்கிறாங்க. அதே போல் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அப்புறமா என்னோட வாழ்க்கையும் ரொம்பவே மாறி இருக்குது. நான் இப்போ பாட்டு எழுதியிருக்கேன், ஒரு படத்துலையும் நடிக்கிறதுக்கு கமிட் ஆகியிருக்கேன் இந்த மாதிரியா சொன்ன Nixen தன்னை வெறுக்கிறவங்க பற்றியும் பேசியிருக்கிறாரு. அதில் என்னை வெறுக்கிறவங்க முதல் ரெண்டு வாரம் என்ன அவங்க பக்கத்து வீட்டு பையனாவோ சொந்தக்காரனாவோ பார்த்துருக்குறாங்க. அதுக்கப்புறமா நான் செஞ்ச செயல் அவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல பிடிக்காம போயிருக்குது, அதனால தான் அவங்க என் மேலே கோவத்தை காட்டியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லி சொன்ன Nixen அதுக்கப்புறமா நான் சில போட்டியாளர்கள் கிட்டையும் பேசினேன். அதில் Archana கிட்டையும் பேசினேன். Archana அக்கா எனக்கு நிறையவே அட்வைஸ் கொடுத்தாங்க. ஆனால் பிரதீப் கிட்ட மட்டும் நான் பேசலை, எனக்கு பேச விருப்பமும் இல்லை. சில நேரங்களில் அதுக்கப்புறமா தோணுச்சுன்னா நான் கண்டிப்பாக பேசுவேன் இந்த மாதிரியாவும் அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா Nixen வந்துட்டு பேசியிருக்கிறாரு. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிரதீப் கிட்ட எல்லாருமே பிக் பாஸ் ஷோ விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறாங்க. பட் மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா இவங்க எல்லாருமே ஆக்சுவலாக இவங்க தான் மெயின் ரீசன் பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்து அவரை வெளியே அனுப்புனதில். பட் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிரதீப்போட விஷயத்தில் சைலண்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. சைலண்ட்டாக இருந்தால் கூட ஓகே, பட் கொஞ்சம் ஆட்டிடியூட் காட்டுற மாதிரியாகவும் தெரியுது. ஸோ எனிவே என்ன நடக்க போகுது, பிரதீப் இஷ்யூவில் இவங்க என்னென்ன பதில் சொல்ல போகிறாங்க வர்ற காலங்களில் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.